இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
K B G Trips, think holidays, think K B G Trips. For bookings and inquiries, WhatsApp nine six two nine nine one one eight eight nine.
தாய் மற்றும் இரட்டை குழந்தைகள் கொலை வழக்கிலே ஆகட்டும், ஹைதராபாத் ப்ரெஷர் குக்கர் கேஸ் ஆகட்டும், ஆக்சுவலி அந்த ரெண்டு இதுலையுமே பார்த்தா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. பட் ஆனால் ஒன்று நல்ல விதமாகவும் ஒன்று கெட்ட விதமாகவும் ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா ராஜேஷ் அப்படிங்கிற ஒரு பர்சன் வந்து இவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும் போது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் போது இவங்களுக்கு அறிமுகமாகிறார். அறிமுகமாக என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்க கணவர் கூட சேர முடியாம, என்ன ஒரு பிரதரா நினைச்சுக்கோங்க, கணவர் கூட சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவர் அறிமுகமாகி டூ வீலர் ஒன்று வாங்கியிருக்காங்க. அந்த வண்டியோட டாக்குமெண்ட்ஸ் தான் இந்த கேஸோட ஃபர்ஸ்ட் பெரிய ஒரு எவிடன்ஸா அந்த இடத்துல அவங்க போலீஸ் கையில சிக்குது. அப்ப ராஜேஷ் யாருன்னு விசாரிக்கும் போது தான் இந்த தகவல் எல்லாம் வெளியே வருது. வெளியே வந்து அதுக்கப்புறம் ஓகே போலீஸ் டிவில் குமாரை தேடி போறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது ராஜேஷ் என்பது பொய்யான பெயர், அவரோட உண்மையான பெயர். அந்த ரத்தம் வந்து நிறைய வந்துட்டு ஃப்ளோ இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சு அவங்கள உரைய வச்சு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்து கட் பண்ணி அது நூறு துண்டுகளோ எழுபது துண்டுகள், அதுவும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்கு நமக்கு, கன்ஃபர்மேஷனாக வரல.
உரைய வச்சு
அவங்கள குக்கரில் போட்டுட்டு அதை வந்துட்டு அவங்கள கூலாக்கி பண்ண ஒரு விஷயம், ப்ளஸ் அந்த எலும்பை வந்துட்டு காய வச்சு அம்மியில் இடித்து மிக்சியில் போட்டு.
மிக்சியில
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எல்லாருமே யோசிக்கலாம், வீட்டில் சின்னதாக ஒன்றும் இல்லை, ஒரு ஃபிஷ் ஃப்ரை பண்ணாலே அவ்வளோதான், எவ்வளோ ஸ்மெல் வரும், ஆ எவ்வளோ வரும்.
தட்டி வீட்டுக்கு வாடை வந்துடும். ஆமா,
ஸோ இவர் எப்படி இதை இவ்வளோ ஸ்மார்ட்டாக பண்ணார் அப்படின்னு கேட்கும் போது தான் அங்கே ஒரு விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, இவர் முன்னாடி இதில் ட்ரையல் நிறைய பார்த்துருக்காரு. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி நிறைய ஹாலிவுட் மூவிஸ், வெப் சீரிஸ், நிறைய யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே பார்த்து என்னன்னா எப்படி வந்துட்டு பண்ணா என்ன மாதிரி கொலை பண்ணலாம், என்ன மாதிரி பாடியை டிஸ்போஸ் பண்ணலாம். ரெண்டாவது, இதற்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ரோட்ல இருக்க ஒரு நாயை எடுத்துட்டு வந்து கொலை பண்ணி இந்த ப்ராசஸ் என்னென்னலாம் பண்ணாரோ அதே ப்ராசஸை முன்னாடி செஞ்சு பார்த்துருக்காரு. அதாவது எவ்வளோ விசில் விட்டால் இதுவாகும், எத்தனை நாள் பண்ண முடியும், அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ பதிமூணாம் தேதி நைட் இவங்களுக்குள்ள அது நடக்குது. பதினாலு பதினஞ்சு இவர் இந்த ஃபுல் ப்ராசஸை பண்ணி அடித்தது, கொலை பண்ணது, குக்கரில் வச்சு சமைச்சது, கொண்டுட்டு போய் அந்த பவுடர்ஸை போட்டது எல்லாமே உண்மை தான்.
உண்மை. ஆ ம் ம்
அது உண்மை, எண்ட் ரிசல்ட் அது உண்மை தான். பட் அதுலேயும் இப்போ இந்த கேஸ் நேற்று ஒரு ட்விஸ்ட் என்ன எடுத்திருக்கு அப்படின்னா,
வணக்கம்.
வணக்கம்,
ஸோ ஒரு தெளிவான கருத்துக்கள் நிறைய இடங்கள் நீங்கள் தெளிவாக கொடுத்துட்ருக்கீங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கேரளாவில் நடந்த இரட்டை குழந்தை வழக்கிலும் குக்கரில் வந்து மனைவியை வச்சு வச்சு அதை கே சொல்லும் போதே பயமாக இருக்குங்க, எல்லாருக்குமே அது ஒரு பயம் வந்துருச்சு. ஸோ அந்த வழக்கிலும் நிறைய வித்தியாசமான விஷயங்கள் இருக்குது. ஒரு இதில் வந்துட்டு உடனே விஷயத்தை கண்டுபிடிச்சி அதை உடனே உடனே ஆளை பிடிச்சி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டாங்க. ஒரு இதில் பார்த்தா இன்னும் ஆளையே பிடிக்கல, கேட்டால் வந்து எவிடன்ஸ் இல்லை, அதுக்கான சரியான ஒரு எந்த எவிடன்ஸுமே கிடைக்கல அப்படின்னு. எப்படிங்க அவிச்சு முடிச்சாச்சு, எலும்பையே அரைச்சு கொட்டியாச்சு, எப்படி எவிடன்ஸ் கிடைக்கும்? ஸோ அவனை விட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ அது அதுல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவான கருத்து சொல்லுங்க.
கண்டிப்பாக ஆமாம். இப்போ நீங்கள் கேட்ட கொஷின்ஸ் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஏன்னா இப்போ நானுமே டே டு டே பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாருமே சொல்கிற விஷயம் என்னவா இருக்குன்னா, அவனே ஒத்துக்கிட்டான், இதுக்கு மேலே என்னங்க எவிடன்ஸ் வேணும் அப்படின்னும் நம்ம நிறைய கொஷின்ஸ் வந்துட்டு இருக்கு. இன்னொன்று ஒரு பக்கம் வந்து கொஷின்ஸ் நிறைய நம்ம கேட்க கேட்க தான் அதுக்கான ஆன்சர்ஸ் கிடைக்கும். அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் அனானிசிட்டி இஷ்யூ. நம்ம எவ்வளோ எவ்வளோ கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுமோ ஒவ்வொன்றா நமக்கு ஆன்சர் கிடைச்சிட்டு இருக்கு. பேக் டு this, இந்த ரெண்டு கேஸும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்கு. அதாவது இந்த இரட்டை தாய் மற்றும் இரட்டை குழந்தைகள் கொலை வழக்குகளே வழக்கிலே ஆகட்டும், இல்லை இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இந்த ஹைதராபாத் ப்ரெஷர் குக்கர் கேஸ் ஆகட்டும், ஆக்சுவலி அந்த ரெண்டு இதுலையுமே பார்த்தா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. பட் ஆனால் ஒன்று நல்ல விதமாகவும் ஒன்று கெட்ட விதமாகவும் ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்கு இதில். ஏன்னா இப்போ நல்ல விதமானு நான் சொன்னது என்னன்னா, அங்கே நடந்ததும் ஒரு துயரமான சம்பவம் தான். ரெண்டாயிரத்தி ஆறு பிப்ரவரி பத்தாம் தேதி நடந்த ஒரு இன்சிடென்ட். அதாவது சாந்தம்மா அவங்களோட பொண்ணு ரஞ்சினி, அவங்களோட பிறந்து பதினேழே நாட்களான இரட்டை குழந்தை, அவங்களுக்கு நடந்த ஒரு பெரிய கொடூரமான செயல். அது ஏன் ஒரு நல்லதுன்னு நான் சொன்னேன் அந்த இடத்துல அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை தான் நான் நல்லது நீங்கள் மென்ஷன் பண்ணேன். அது மூலியமா பத்தொன்பது ஆண்டுகள் கழித்து இப்போ குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இதுல என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு உயிரையே எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஹெல்ப் ஆனதாகவும் நமக்கு அந்த இடத்துல ஒரு தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ இதுல எப்படிங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ப்ளஸ்ஸாக ஒர்க் ஆச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்த கேஸ். ஏன்னா இப்போ எல்லாருமே கேட்குற ஒரு விஷயம் அதுதான். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலே குற்றவாளிகளை மாத்திருவாங்க, சீக்கிரம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுங்க, சீக்கிரம் விஷயங்களை எடுத்துட்டு போங்க, சீக்கிரம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். பட் இதுல எப்படி கண்டுபிடிக்கப்படுது, அது எப்படி பெரிய பாசிபிலிட்டி ஆக்கப்பட்டது அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்ற ஒரு பெரிய கான்செப்ட் தான். ஏன்னா இன்னைக்கு இருக்க அப்டேட்டட் டெக்னாலஜி வேர்ல்டில் வந்து நம்ம எல்லாமே ஏஐ வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம நிறைய பார்த்துருப்போம், அப்ராட்ல சில கோர்ட்ஸில் வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால உருவாக்கப்பட்ட ரோபோட்ஸே வந்து ஆர்குமெண்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயம். At the end of the day அதில் சில மைனஸும் இருக்கு, நம்ம என்ன ஃபீட் பண்ணுறோமோ அந்த ஒரு விஷயங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதில் என்ன நடந்தது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறில் வந்துட்டு திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு கொலை அது. பதினேழே நாட்களான ஒரு விஷயம். அங்கேயுமே என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு ஆணால ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஆணால கைவிடப்பட்ட ஒரு பெண். அதாவது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல அப்படின்னா, டொமஸ்டிக் வயலன்ஸ் ஒரு கேஸ் வந்து வெல்ஃபேர் ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, டிவில் குமார் அப்படிங்கிறவர் வந்துட்டு என்னோட குழந்தைங்களுக்கு அவர் தான் வந்து தந்தை, அவர் வந்துட்டு ஏமாத்திட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்காம போறாரு, விசாரணை நடத்துங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அங்கே போயிருக்காங்க. மீன்வேல் அதுக்குள்ளே இவங்களுக்கு குழந்தை பிறக்குது ஒரு பக்கம். ரெண்டாவது நமக்கே நல்லா தெரியும், ரெண்டு வெர்ஷன் ஆஃப் கம்ப்ளைண்ட் இந்த இடத்துல ஆகும். ஒரு சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்னை வந்து அந்த ஆண் காதலிச்சு ஏமாத்திட்டு போயிட்டாரு, இல்லை இந்த name of like promise of marriage விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னும் போது அந்த இடத்துல பெரிய எவிடன்ஸாக என்ன பார்க்கப்படும் அப்படின்னா, அவங்களுக்குள்ள நடந்த கான்வர்சேஷன்ஸ், ஃபோன் ரெக்கார்டிங்ஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கப்படும். பட் குழந்தைன்னு ஒரு விஷயம் வந்துட்டாலே டிஎன்ஏ டெஸ்ட் பெரிய விஷயம் அந்த இடத்துல. எங்கே இந்த கேஸில் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துட்டா ஒருவேளை நம்ம மாட்டிப்போமோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவர் ஃபார்ம் பண்ணி கூட்டு சரியாக செயல்பட்ட விஷயம் தான் இது. ஸோ இது என்ன நடக்குது அப்படின்னா, ராஜேஷ் அப்படிங்கிற ஒரு பர்சன் வந்து இவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும் போது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் போது இவங்களுக்கு அறிமுகமாகிறார். அறிமுகமாக என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்கள் கணவர் கூட சேர முடியாமல், என்ன ஒரு பிரதராக நினச்சிக்கோங்க, உங்கள் கணவர் கூட சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவர் அறிமுகமாகி, என்னுடைய மனைவியும் இதே ஹாஸ்பிட்டலில் தான் வந்துட்டு ப்ரெக்னென்சிக்காக அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இதே அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி தம்பின்னு வேற சொல்லியாச்சு, கணவர்கிட்ட வேற சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி அவங்க நம்பிக்கையின் பேரில் பழகுறாங்க. பழக ஆரம்பிக்கும் போது இவங்க வீட்டுக்கு வராங்க. வந்துட்ட அப்புறம் அவங்களோட அம்மா சாந்தம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, பஞ்சாயத்துக்கு போயிட்டு அந்த குழந்தைங்களோட பர்த் சர்டிஃபிகேட் வாங்க போகிறாங்க. வாங்க போகிற சமயத்தில் பார்த்தா இந்த துயரமான சம்பவம் அரங்கேறி அரங்கேறி இருக்கு. இவங்க வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது இவங்க தரையிலையும் இரண்டு குழந்தைகள் வந்து பெட்லையும் ரத்த வெள்ளத்தில் கழுத்தறுப்பட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல இமீடியட்டாக அக்கம் பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டது, எல்லாமே பண்ணப்பட்டது. ஓகே, இது வரைக்கும் நடந்துருச்சு. அப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் பெருசாக டெக்னாலஜி கிடையாது, சிசிடிவின்ற ஒரு கான்செப்டே இல்லை, நியூஸாக வந்தது,
கண்டிப்பா. ஸோ ஒரு நியூஸாக தான் வந்தது. ஒரு நியூஸாக வந்து ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பேசப்பட்டது. அதுக்கப்புறம் எல்லாரும் மறந்துட்டோம், முடிஞ்சிருச்சு.
சஸ்பெக்டாக முடிஞ்சு போச்சு அந்த விஷயம்.
ஆ
அப்புறம் அவங்க அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்துட்டு, இல்லை எல்லாருக்கும் சந்தேகம் திரும்ப ஆரம்பிச்சது. ஓகே, இந்த டிவில் குமாரா ஏன் இருக்கக்கூடாது, ஏன்னா அவர் தான் தந்தை, அஃபிஷியலாக கிடையாது, கல்யாணம் பண்ணிக்கோன்ற சட்ட போராட்டம் அந்த இடத்துல போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க அம்மா வந்து இல்லை, நான் இது வந்து போராடியே தீருவேன், என்னுடைய குழந்தைக்கும் பேர குழந்தைங்களுக்கும் நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க எடுத்த போராட்டம் தான் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந் பிடிச்ச நமக்கு வெளியே வந்து ஒரு பெரிய தகவலாக அந்த இடத்துல பார்க்கப்படுது. அதாவது நீதியின் வெற்றி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். வேற யாராக இருந்தால் சோர்ந்து போயிருப்போம், என்ன பண்ணியிருப்போம், ரெண்டு வாட்டி ஸ்டேஷன் போனாலும் ஐயோ என் கம்ப்ளைண்ட் எடுக்கலைங்க, இது பண்ணலங்க, அது பண்ணலங்க, ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா.
நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம், சென்னையிலே ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவர் எடுக்கலன்னு சொல்லி மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டு நடந்த விஷயங்களும் நம்ம பார்த்துருப்போம். பொறுமைகள் தாண்டி அந்த வயதிலையும், அப்போவே அவங்களுக்கு அறுபத்தி ஏழு வயசு, அந்த வயதிலையும் அவங்க போராடி கொண்டு வந்த ஒரு விஷயம் தான். சரி, இதெல்லாம் நடந்ததுங்க.
ம்
அப்போ சி இப்போல்லாம் நம்ம ஒரு கிரைம் நடந்தனால இமீடியட்டாக என்ன பண்ணுறோம், சிசிடிவி எடுங்க, அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு நோன்ற விஷயமா இருக்குது.
கண்டிப்பா.
அப்போது அது எதுவுமே கிடையாது, ஒரு எந்த எவிடன்ஸுமே கிடையாது. ராஜேஷ் பேர்லையும் யாருக்கும் அங்கே சந்தேகம் வரல. டிவில் குமார்ன்ற ஒரு சஸ்பெக்ட் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குதாங்க.
ம்
ஸோ போலீஸ் அங்கேருந்து தான் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
சரி.
என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அங்கே சரி ஓகே டிவில் குமாரா ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கொஷின். ரெண்டாவது என்னன்னா, அவங்களுக்கு அங்கே கிடைக்கிற ஒரு பெரிய டாக்குமெண்ட் தான் இந்த இன்வெஸ்டிகேஷனை டேர்ன் பண்ணி கொண்டு வந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதாவது அந்த பெண்ணினுடைய வீட்டு வாசல்ல ஒரு டாக்குமெண்ட் கிடைக்குது அவங்களுக்கு. அந்த டாக்குமெண்ட் எடுத்து பார்த்தா தான் தெரிய வருது, ராஜேஷ் அப்படிங்கிற பர்சன் பேர்ல வந்து டூ வீலர் ஒன்று வாங்கியிருக்காங்க. அந்த வண்டியோட டாக்குமெண்ட்ஸ் தான் இந்த கேஸோட ஃபர்ஸ்ட் பெரிய ஒரு எவிடன்ஸாக அந்த இடத்துல அவங்க போலீஸ் கையில் சிக்குது. அப்போ ராஜேஷ் யாருன்னு விசாரிக்கும் போது தான் இந்த தகவல் எல்லாம் வெளியே வருது. வெளியே வந்து அதுக்கப்புறம் ஓகே போலீஸ் டிவில் குமாரை தேடி போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது ராஜேஷ் என்பது பொய்யான பெயர், அவரோட உண்மையான பெயர் அனில்குமார் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுவும் அவர் இந்த ஒரு சினாரியோக்காக அவர் பேரை மாற்றிக்கிட்ட ஒரு விஷயம். சரி, திரும்ப போகும்போது அவங்க ரெண்டு பேருமே ஆர்மியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் அங்கே ட்ரேஸ் அவுட் பண்ணி போகும்போது ஆர்மியிலுமே ஒரு அதிர்ச்சி தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு பேருமே ஜனவரி மாதமே சொல்லாமல் கொள்ளாமல் வேலையை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ போலீஸ் அந்த இடத்துல உறுதிப்படுத்துகிறாங்க, இவங்க தான் சஸ்பெக்ட் இல்லை கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ் ஆட்டோமேட்டிக்காக ட்ரேஸ் அவுட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு ஏடிஎம் வாசலில் வச்சு ராஜேஷ் அப்படிங்கிறவரை அந்த அனில்குமார் அப்படிங்கிறவர் பிடிக்க போகும்போது அவர் தப்பி ஓடுறாரு. தப்பி ஓடினதுக்கப்புறம் போலீஸ்க்கு எந்த க்ளூ கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. பட் அதுக்கப்புறம் அந்த தாய் வந்து நிறைய விஷயங்கள், அதாவது அந்த அந்த மாநிலத்தோட தலைமை காவல் அதிகாரி சுதாகர் ஆகட்டும், உமன் சாண்டி அப்போது சிஎம்மாக இருந்தவராகட்டும், நிறைய பேரை பார்த்து மனுக்கள் தாண்டி மனுக்கள் தாண்டி கொடுத்து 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 பட் அவங்க நம்பிக்கை அவங்க இழக்கவே இல்லை. ஸோ அதனுடைய விளைவாக என்னாச்சு அப்படின்னா, கேரளா பர்டிகுலர் பிளேஸில் வந்துட்டு பெண்டிங் கேசஸ் ஃபைல்லாம் எடுத்திருக்காங்க.
ஃபைல் ஆ ஆ
எடுக்கும் போது தான் இது ஏன் இப்படி இருக்குது, இது ஏன் நம்ம வேறு மாதிரி ட்ரை பண்ணி பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உள்ளே நுழைக்கப்பட்டது.
கண்டிப்பா.
அப்படி நுழைக்கும் போது என்னாச்சு அப்படின்னா, சரி ஓகேங்க, எப்படிங்க உங்கள் ஃபோட்டோ உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா, அப்போ போலீஸ் ஒரு விஷயம் பண்ணாங்க.
ம்
தப்பி ஓடுறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுப்போம், இவங்க வெளிநாடு தப்பிக்கக்கூடாது, எங்கேயும் தப்பிக்கக்கூடாதுன்னு. பட் அந்த இடத்துல இரண்டு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருந்தது. Show cause notice, red corner notice, அதாவது யாராவது அவரை பிடிச்சி கொடுத்தீங்க அப்படின்னா சன்மானம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
okay.
அப்போ போலீஸ் ரெண்டு லட்ச ரூபா சன்மானமும் அறிவிச்சிருந்தாங்க. பட் அதுலேயும் கண்டுபிடிக்க முடியல.
ம்
சரி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போ நிறைய பேர் கேட்கலாம், அப்பப்போ பிடிச்சாலே அந்த குற்றவாளியாக நமக்கு தெரிய மாட்டேங்குது, பத்தொம்போது வருஷம் கழிச்சு எப்படிங்க அவங்க தான் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னும் போது அந்த ஷோகாஸ் நோட்டீஸ், அந்த ரெட் கார்னர் நோட்டீஸில் என்ன ஃபோட்டோஸ் இருந்ததோ அந்த ஃபோட்டோவை இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆன்லைனில் பதிவேற்றம் பண்ணுறாங்க.
குற்றவாளி கண்டுபிடிக்கிறது. ஆ
ஸோ போலீஸோட ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட் பிரெயின் அங்கே தான் ஒர்க் ஆயிருக்கு. இந்த காலத்தில் நம்ம ஏதாவது ஒரு ஃபோட்டோ எங்கேயாவது கண்டிப்பாக ஆன்லைனில் போடுறோம், ஏதோ ஒரு விஷயத்தில் ட்ரூ காலரில் செட் பண்ணுவோம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எங்கேயோ ஒரு இடத்துல போடுவோம். அப்படி போட்டு லோட் பண்ணும் போது தான் இந்த ரெண்டு ஃபோட்டோ இப்போ இருக்க ரெண்டு பர்சன் ஃபோட்டோவோட மேட்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு.
ம்
ஸோ ஆரம்பிக்கும் போது தான் இவங்க ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு வராங்க. அவங்களோட அடையா அடையாளங்களை மாற்றிட்டு விஷ்ணு பிரவீன்குமார் அப்படிங்கிற பேரில் அவங்க பாண்டிச்சேரியில் வாழ்கிறதா தெரிய வந்தது. அதுக்கப்புறம் ட்ரேஸ் அவுட் பண்ணி போய் போலீஸ் அவங்கள பிடிச்சி அரெஸ்ட் பண்ண விஷயம் தான் இந்த ஜனவரி மாதம் நடந்த விஷயம். அரெஸ்ட் பண்ணி இப்போ இன்வெஸ்டிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. போனதுக்கப்புறம் இன்னும் நம்ம கண்டிப்பாக இப்போ எஃப்ஐஆர் வந்து மர்டர் அந்த விஷயத்தில் தான் அந்த இடத்துல போட்டிருப்பாங்க. Plus cheating women இந்த name of marriage, promise of marriage, அந்த விஷயங்கள் எல்லாம் அப்போ போடப்பட்டது. இந்த இன்வெஸ்டிகேஷன் இப்போ அவங்க கஸ்டடியில் இருக்கும்போது இந்த இன்வெஸ்டிகேஷன் போக ஆரம்பிச்சு எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணப்படும். அது எல்லாமே ஃபர்தர் டேஸில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கிறோம். இதில்
கண்டிப்பா இது ஒரு வெற்றியா தான் தெரியுது. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதுவும் வந்து ஒரு இராணுவத்தில் பணிபுரிந்த இரண்டு பேர் செஞ்சு இந்த இந்த வேலையை செஞ்சது ஒரு வெற்றியா தான் தெரியுது. அதையும் தாண்டி இந்த குக்கர்ல வச்சு மனைவியை அவிச்சது அந்த அந்த விஷயம் வந்துட்டு இன்னும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அது அது ஒரு நியூஸாக தான், ஒரு ரெண்டு நாள் நியூஸ் இந்த மாதிரி குக்கர்ல வச்சு இது பண்ணிட்டாராப்பா அப்படின்னு சொல்லி நியூஸாக தான் போச்சு. அதை தாண்டி அதுல இருந்து எதுவுமே வரல. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது இதுவும் அங்கே நிறைய ஒற்றுமைகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏ இங்கேயுமே வந்துட்டு ஆர்மி, இங்கேயுமே ஆர்மி, அந்த மாதிரி விஷயங்கள்.
ஆமா ஆமா
ஏன்னா இதில் குருமூர்த்தி நாற்பத்தஞ்சு வயசு அப்படிங்கிறவர், ப்ளஸ் அவங்க ஒய்ஃப் மாதவி முப்பத்தைந்து வயது. இது இப்போ ரீசெண்டாக நமக்கு பதிமூணாம் தேதி, இதில் மூணு சீன்ஸ் இருக்குது, பதிமூணு, பதினாறு, பதினெட்டு, இந்த மூணு dates of January twenty twenty five தான் இது நம்ம ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுற நாட்களாக இதில் பார்க்கப்படுது.
ம்
இதில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வெர்ஷன் ஆஃப் ஸ்டோரிஸ் இருக்குது இப்போ. ஏன்னா இன்னும் எதுவும் நமக்கு வந்து இப்போ நம்ம ஒன்று சொல்லலாம், இன்ஃபர்மேஷன் ஒன்று சொல்லலாம், கன்ஃபர்மேஷன் ஒன்று சொல்லலாம். பட் இதில் எல்லாமே இன்ஃபர்மேஷன்ஸாக தான் இருக்குது, கன்ஃபர்மேஷன்ஸாக எதுவுமே வரவே இல்லை.
கண்டிப்பா.
இன்னும் போலீஸ் சைட்லேருந்து எதுவுமே நமக்கு வரல. ஏன்னா மீர்பட் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இந்த கேஸ் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. அந்த பர்டிகுலர் ஜூரிஸ்டிக்ஷன் சேர்ந்த வெங்கடேஸ்வரா காலனின்ற பிளேஸில் தான் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஆக்சுவலி இது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே இப்போ என்ன விமன் ஹைதராபாத்னு போட்டாலே முன்ன எது எதுக்கோ ஃபேமஸாக வரும். இப்போ ஹைதராபாத்னு போட்டாலே women cooker women cooker case அப்படி தான் வருது.
cooker தான்.
அதில் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி இன்னும் பெருசாக எக்ஸாஜரேட் பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
குக்கரில் வேக வைக்கும் போது ஒரு ஸ்மெல் வரக்கூடாதுன்றதுக்காக சிக்கன் மசாலா போட்டார், அந்த மசாலா போட்டார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் ஓகே, நேஷனல் மீடியாவில் வந்த நியூஸ் என்ன, இன்டர்நேஷ்னல் மீடியாவில் வந்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய கேசஸ்க்கு எல்லா மீடியாவில் வர்றது ஒற்றுமைகளாக இருக்கும். பட் இதில் லோக்கல் சேனல் ஆகட்டும், நேஷனல் இன்டர்நேஷ்னல் மீடியாவில் இருக்கிறதாகட்டும், டூ டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸ்.
ஓகே.
ஏன் அப்படின்னா ஒரு பொ சி இப்போ எப்படி ஆயிடுச்சுங்க, குக்கரில் வச்சு அவிச்சு அந்த பொண்ணை சாகடிக்கிற அளவுக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கும்?
அது அது அதுவுமே ஒரு கேள்வியாக தான் இருக்கு. இவ்வளோ கொடுமை, இவ்வளோ கோவம் வர அளவுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஆனா அதுக்கான விளக்கம் வெளியே வரவே இல்லை. இந்த விஷயம்னாலதான் இது நடந்திருக்கு, இதனாலதான் அவர் கொலை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் வெளியே வரல.
இது வந்து நம்ம ஒரு சொசைட்டி ஸ்டிக்மாவாக பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா ஒரு இன்னும் என்னதான் பெண்கள் வெளியே வந்துட்டு இருந்தாலும் ஆண்களோட ஒரு ஆணாதிக்கம் இது எப்படி இருக்குது அப்படின்னா வந்துட்டு இந்த இடத்துல என்ன தப்பு அந்த பொண்ணு பண்ணாலும், இப்போ நிறைய கேசஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்ல, அந்த பொண்ணு ஏதாவது வாய் பேசியிருக்கணும், அந்த பொண்ணு ஏதாவது ரொம்ப இவர்கிட்ட பிரச்சனை பண்ணிருக்கணும், அதான் அவர் அடிச்சாரு, அதான் அவர் திட்டினாரு, அதான் அவர் கொலை பண்ணாரு, இப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நபரால் இந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டால்னு இது வரைக்கும் நம்ம ஒரு தம்ப்நெயில் கூட பார்த்துருக்க மாட்டோம். இந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாலுன்றது தான் ஸ்டில் நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்குது.
கண்டிப்பா.
இந்த கேஸ்லேயும் நடக்கிற ஒரு விஷயம் அதுவாக தான் இருக்குது. இதில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு காமெண்ட்ஸ் ஒரு ஒரு ஸ்டோரி இன்ஃபர்மேஷனாக என்ன சொல்லப்படுதுன்னா, பதிமூணு ஜனவரி, அதாவது இவர் வந்துட்டு என்ன அப்படின்னா அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, அதாவது அந்த பெண் மாதவி வந்துட்டு இல்லை நாங்கள் வந்து பொங்கல் ஹாலிடேஸ்க்கு வந்து குழந்தை நீங்கள் கூட்டிகிட்டு போயிடுங்க, அவர் வந்து தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு கேட்குறாரு, அதனால நாங்கள் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், அதாவது வெங்கடேஸ்வர காலனி அவங்க வீட்டில், ஸோ நாங்கள் ஒன்றா தனியாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். பதிமூணாம் தேதி அவங்களுக்குள்ள ஏதோ வாக்குவாதங்கள் வந்து நடந்து அவர் செவுத்துல மோதி அவங்க இறந்ததுக்கப்புறம் அந்த கறி வெட்டுற நைஃபை வச்சு அவர் கொண்டுட்டு போய் பாத்ரூமில் வச்சு கட் பண்ணதா ஒரு விஷயம். அதுலேயும் ஸ்மார்ட்டாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த ரத்தம் வந்து நிறைய வந்துட்டு ஃப்ளோ இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சு அவங்கள உரைய வச்சு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்து கட் பண்ணி அது நூறு துண்டுகளோ எழுபது துண்டுகள், அதுவும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்கு, நமக்கு கன்ஃபர்மேஷனாக வரல.
உரைய வச்சு
அவங்கள குக்கரில் போட்டுட்டு அதை வந்துட்டு அவங்கள கூலாக்கி பண்ண ஒரு விஷயம், ப்ளஸ் அந்த எலும்பை வந்துட்டு காய வச்சு அம்மியில் இடித்து மிக்சியில் போட்டு அவ்வளோ விஷயங்கள் சொல்லப்படுது.
காய வச்சு மிக்சியில
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எல்லாருமே யோசிக்கலாம், வீட்டில் சின்னதாக ஒன்றும் இல்லை, ஒரு ஃபிஷ் ஃப்ரை பண்ணாலே அவ்வளோதான், எவ்வளோ ஸ்மெல் வரும், ஆ எவ்வளோ வரும்.
வீட்டே பாடம் வந்துடும். ஆமா,
ஸோ இவர் எப்படி இதை இவ்வளோ ஸ்மார்ட்டாக பண்ணார் அப்படின்னு கேட்கும் போது தான் அங்கே ஒரு விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, இவர் முன்னாடி இதில் ட்ரையல் நிறையா பார்த்துருக்காரு. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி நிறைய ஹாலிவுட் மூவிஸ், வெப் சீரிஸ், நிறைய யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே பார்த்து என்னென்னா எப்படி வந்துட்டு பண்ணால் என்ன மாதிரி கொலை பண்ணலாம், என்ன மாதிரி பாடியை டிஸ்போஸ் பண்ணலாம். நம்ம நிறைய கேசஸில் பார்த்துருப்போம், கொலை பண்ணிடுவாங்க, பார்ட்ஸாக கட் பண்ணுவாங்க, சூட் கேஸில் வைக்கிறது, அதில் வைக்கிறது கொண்டு போய் எங்கேயாவது போட்டு வந்துடுவாங்க. பாடியை வந்து டிஸ்போஸ் பண்ணுறன்ற பேரில் டீகம்போஸ் ஆன அப்புறம்லாம் நிறைய எலும்பு கூட வச்சு நிறைய விஷயங்கள் டிஎன்ஏ மூலியமாக கண்டுபிடிக்கப்பட்ட கேசஸ் இருக்குது. ஸ்மார்ட்டாக சரி எலும்பும் இந்த இடத்துல நம்ம கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவர் எல்லாமே ப்ரிப்பரேஷனாக பண்ண ஒரு விஷயம். ரெண்டாவது, இதற்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ரோட்டில் இருக்க ஒரு நாயை எடுத்துகிட்டு வந்து கொலை பண்ணி இந்த ப்ராசஸ் என்னென்னலாம் பண்ணாரோ அதே ப்ராசஸை முன்னாடி செஞ்சு பார்த்துருக்காரு. அதாவது எவ்வளோ விசில் விட்டால் இதுவாகும், எத்தனை நாள் பண்ண முடியும், அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ பதிமூணாம் தேதி நைட் இவங்களுக்குள்ளே அது நடக்குது. பதினாலு பதினஞ்சு இவர் இந்த ஃபுல் ப்ராசஸை பண்ணி இவர் எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் பக்கத்தில் இருக்க ஒரு லேக்கில் வந்துட்டு அந்த பவுடர்ஸு, அந்த போன் பவுடர்ஸ் இதெல்லாமே தூவி விட்டுட்டு அவர் பாட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு தான் ஒரு விஷயம் இருக்குது. பதினாறாம் தேதி அவங்க அம்மா வந்துட்டு, இல்லை என்னப்பா என் ஃபோன் வந்து சுவிச் ஆஃப் ஆயிருக்கு, எங்கே என் பொண்ணு போயிருக்கா அப்படின்னும் போது, இல்லை எங்கள் ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம், ஸோ உங்கள் பொண்ணு எங்கே போனான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தான் அது வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டாக அந்த இடத்துல வந்து ஃபைல் பண்ணப்படுது. பதினெட்டாம் தேதி, அதாவது மீர் மீர்பேட் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஃபைல் பண்ணப்படுது. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்தே தேடி இருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. யாரை பார்த்தாலும் இல்லை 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 எங்களுக்கு தெரியாது, எங்கள் வீட்டுக்கு வரல, உங்கள் வீட்டுக்கு வரல அப்படிங்கிற கான்செப்ட் தான் போயிட்டுருக்கு. போலீஸ் அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னா, இவரை கூப்பிட்டு வச்சு இந்த போலீஸோட விசாரணை, ஒரு சஸ்பெக்ட் வந்துட்டா வேற மாதிரி இருக்கும்ல. ஏன்னா போலீஸ் ஏன் இவரை வந்து இந்த இடத்துல சஸ்பெக்ட் பண்ணலை ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, எக்ஸ் சர்வீஸ் மேன் அவர். அதுக்கும் ஒரு ரீசன் இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவர் எக்ஸ் சர்வீஸ் மேனாக ஒர்க் பண்ணார், பட் ஒய்ஃப் வந்து அவர் அங்கே இருக்கிறதுனால ஒய்ஃப் வந்துட்டு நிறைய பேர் கூட பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்பட்டு அவர் அதை விஆர்எஸ் வாங்கிட்டு இங்கே வந்து D R D O, defence research and development ஆர்கனைசேஷனில் ஒரு செக்யூரிட்டி கார்டாக அவர் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால போலீஸ்க்கு பெருசாக சந்தேகம் வரல, இவரே என்ன பண்ணியிருக்க போறாரு அப்படிங்கிறதுனால. சரி, ஆனால் ஆஸ் பர் லா பார்த்தோம் அப்படின்னா கல்யாணம் ஆகி ஏழு வருஷத்துக்குள்ள ஒய்ஃப்க்கு ஏதாவது நடந்ததுன்னா ஃபஸ்ட்டு சஸ்பெக்ட் ஹஸ்பண்ட் தான் ஆஸ் பர் லா.
கண்டிப்பா.
அது போலீஸ் மேபி அந்த மைண்ட் மென்டாலிட்டியில் இங்கே எக்ஸிக்யூட் பண்ணல, பட் வருஷங்களும் தாண்டிடுச்சு. எல்லாருமே கேட்கும் போது என்னன்னா, பதிமூணு வருஷம் அவங்க நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க, ரெண்டு குழந்தைகள் இருக்குது, பெண் குழந்தை ஒன்று இருக்குது, ஆண் குழந்தை ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது சஸ்பெக்ட் வரல. அப்புறம் அவரை கூப்பிட்டு வச்சு உட்காரும் போது அவராக அவர் வாயால் கொடுத்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் இது எல்லாமுமா சொல்லப்படுது. ஆக்சுவலி இது ஒரு பக்கம் ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரி இதில் எப்படி கொஞ்சம் மாடுலேஷனாக இன்ஃபர்மேஷன்ஸாக வருது அப்படின்னா, சொன்ன மாதிரி இவங்களுக்கு வந்து நிறைய இவருக்கு இவங்களுக்கு அஃபேர் இருந்ததாகவும், இவர் அதை கேள்வி கேட்க போய் அது வேணும்னே இவர் பக்காவாக ஆறு மாசமாக பிளான் பண்ணி, எனக்கு நீ கிடைக்காத, நீ எனக்காக இருக்காத, நீ வேற யாருக்காகவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நைஃபாலேயே இவர் குத்தி கொன்னாருன்ற ஒரு இன்ஃபர்மேஷன்ஸும் அந்த இடத்துல வந்துட்டு இருக்கு. ஸோ இங்கே நமக்கு ரெண்டு விதமான ஸ்டோரிஸ் நமக்கு வந்துட்டு இருக்கு. But at the end of the day ஒரு விஷயம் சிமிலாரிட்டி என்ன அப்படின்னா, அடித்தது, கொலை பண்ணது, குக்கரில் வச்சு சமைச்சது, கொண்டுட்டு போய் அந்த பவுடர்ஸை போட்டது எல்லாமே உண்மை தான்.
உண்மை.
அது உண்மை, எண்ட் ரிசல்ட் அது உண்மை தான்.
ஆ ம் ம்
பட் அதுலேயும் இப்போ இந்த கேஸ் நேற்று ஒரு ட்விஸ்ட்டை என்ன எடுத்திருக்கு அப்படின்னா, இது எப்படி தெரிய வந்துச்சு நமக்கு? விட்னஸ் இங்கே ஒன்றுமே இல்லை.
கண்டிப்பா. இப்ப விட்னஸ், எனக்கு ஒரு டவுட், விட்னஸ் இல்லைன்னா அந்த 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 குற்றவாளி பனிஷ் பண்ண மாட்டாங்களா?
பட் ஒரே விஷயம், ஆமாம், அது அதுதான் அது பெரிய விஷயம். இதுலேயே அது ஒரு பெரிய ட்ராபேக்காக பார்க்கப்படுது. இதில் இருக்க ஒரே விட்னஸ் என்னன்னா சிசிடிவி. சிசிடிவிலும் எப்படி போலீஸ் இவர்கிட்ட கொஷின் ரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஓகே, வீட்டில இருந்து மனைவி வெளியே போனதுக்கான எந்த ஒரு தடயங்களும் அந்த இடத்துல கிடையாது.
ஓகே, ஒன்று சரி ஓகே, வீட்டிலேருந்து வெளில போகலங்க, வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. அப்போ வீட்டுக்குள்ளே ஏதாவது ஹியூமன் ரிமைன்ஸ் இருக்கணும், இல்லை ஏதாவது பிளட் ட்ராப்ஸ் இருக்கணும், ஏதாவது ஒரு எவிடன்சஸ் இருக்கணும் இல்லை ஃபாரன்சிக்கு. எதுவுமே கிடையாது, சுத்த க்ளீனாக இருக்குது வீட்டுக்குள்ளே. ஸோ அது எப்படி பாசிபிள் ஆச்சு? ஸோ ஒன்றுக்கு ஒன்று கான்ட்ரடிக்டரி, முன்னுக்கு பிறனாவே இருக்குது. மூணாவது என்ன அப்படின்னா, அவருக்கு இது எல்லாமே அவராக கொடுத்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் தான், நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன் அப்படின்னு. ஸோ இங்கே போலீஸ் யோசிக்கிற விஷயம் என்னென்னா, ஒரு ஹியூமன் பீயிங்கால் எப்படி இப்படி பண்ண முடியும், அதுவும் ஒரு சர்வீஸ் மேனால். ஏன்னா அவங்க ஃபிசிக்கலியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, மென்டலி தடுமாறக்கூடிய பர்சன் கிடையாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. எப்படி அவங்களால இப்படி பண்ண முடியும்? ஸோ ஸ்டில் போலீஸ் இதில் பண்ணுற விஷயம் என்னவா இருக்குது, நேற்று என்ன ஒரு ட்விஸ்ட் எடுத்திருக்கு இந்த கேஸ் அப்படின்னா, போலீஸ்மே சொல்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்குது அந்த இடத்துலனா, அதாவது டிசி பிரதீப் அவர்கள் சொல்கிற விஷயம் என்னவா இருக்குன்னா, இல்லைங்க எங்களுக்குமே இது ரொம்ப சஸ்பெக்டாக இருக்குது, நிஜமாவே அந்த பர்சன் அவர் சொன்ன மாதிரி தான் பண்ணியிருக்காரா, இல்லை எங்களை திசை திருப்புறதுக்காக இல்லை வேற யாராவது இன்வால்வ்டுன்றதை மறைக்கிறதுக்காக இப்படி சொல்கிறாரா? ஏன்னா ஒரு ட்ரேசஸ் எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா அவர் இதுலேயுமே ரெண்டு விஷயம் பார்க்கப்படுது. ஒன்று வந்துட்டு என்ன அப்படின்னா, அந்த சதை கூழாக்கப்பட்ட சதைகளாகட்டும், இல்லை வந்து அந்த அரைக்கப்பட்ட எலும்பு பவுடர் ஆகட்டும், எல்லாமே கொண்டு போய் லேக்கில் தூக்கி போட்டதாக ஒரு கான்செப்ட் இருக்கீங்க. இன்னொன்று ரோட்டில் இருக்க நாய்களுக்கு வந்து போட்டதாகவும் ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ நாங்கள் மோப்ப நாய் வச்சு தேடிட்டு இருக்கோம், எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். சிசிடிவியில் அப்பப்போ ஒரு பேக் எடுத்துகிட்டு வெளியே போகிறது உள்ளே வருது மட்டும்தான் அந்த இடத்துல பதிவாயிருக்கு. Which means ரெகுலராக வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வர டைமை தாண்டி அன்யூஷுவல் டைமிங்கில் வீட்டை விட்டு போகிறது வர்றது அந்த மாதிரி இருக்குது. ஸோ எங்களாலையுமே இதை நம்ப முடியலை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னைய டேட் வரைக்கும் இதில் விமன் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் மட்டும்தான் இருக்குது, அவங்க அம்மா கொடுத்த ஒரு விஷயம்.
ஓகே.
சரி ஓகே எல்லாமே இருக்குங்க, அப்போ இப்போ இவர் தான் ஒத்துக்கிட்டார் இவர் வாயால், ஏங்க அப்படி அப்படி.
ஆமா, அது எந்த கேள்வியும் இருக்குல்ல. அவரே வந்து நான் தான் பண்ணினேன், இதெல்லாம் பண்ணினேன்னு ஒரு பெரிய ஸ்டோரியே கொடுத்துட்டாரு. என்ன பண்ணினேன் சினிமா படத்துல போடுற மாதிரி இது பண்ணிட்டேன். ஏன் இன்னும் அவரை பிடிச்ச ஒரு தண்டனை கொடுக்கல? இன்னும் அதை நிறைய கேள்விகள் கேட்கலாம். இல்ல நீங்க என்ன பண்ணுனீங்க, எதுக்காக பண்ணுனீங்க அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்கலாம். ஏன் இன்னும் கேட்காம இருக்காங்க?
அதுக்காக தான் இப்போ போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது கன்க்ளூசிவாக போடல. ஸ்டில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பர்சன் வந்து சஸ்பெக்ட் லிஸ்ட்டில் தான் இருக்கார், இன்னும் அரெஸ்ட் பண்ணவே படலை. அது ஒரு முதல் விஷயம். ரெண்டாவது, இப்போ போலீஸ் வந்து மெட்டீரியல் எவிடன்ஸை கலெக்ட் பண்ணுற வேலையில் இறங்கியிருக்காங்க. அதாவது அவங்க மாதவியோட phone C D R call detail recording எடுக்கிறது, யார்கிட்ட ஃபோன் பேசினாங்க போனாங்க வந்தாங்கன்ற விஷயம் எடுக்கிறது. ரெண்டாவது, இவர் குருமூர்த்தி எங்கெங்கே போனார் வந்தார் என்னென்ன விஷயங்கள் பண்ணார் இப்படிங்கிற மாதிரி எல்லா மெட்டீரியலிஸ்டிக் எவிடன்ஸும் கலெக்ட் பண்ணுற வேலையில் போலீஸ் இப்போ இறங்கியிருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம எல்லாருமே பேசுகிறோம் எங்க எவிடன்ஸ் ஏன் எவிடன்ஸ் அப்படின்னும் போது இந்த இடத்துல நான் ரெண்டு விஷயம் வந்து இந்த இடத்துல ரிலேட் பண்ண விரும்புகிறேன். இப்போ அவரே கன்ஃபெஷன் கொடுத்துட்டாருன்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆர்ஜி கொல்கட்டா கேஸில் வந்துட்டு அந்த அக்யூஸ்ட் சந்தீப் ராய் வந்து ப்ளீ ஆஃப் இன்னசென்ஸ் எடுத்த ஒரு கான்செப்ட் இருக்கு. என்ன அவர் சொன்னார் அந்த டே ஆஃப் ஜட்மெண்ட் அப்படின்னா, இல்லை இது எல்லாமே போலீஸ் எங்கிட்ட அடிச்சு உதச்சி எழுதி வாங்கின விஷயம்னு அவர் ஒன்று சொன்னார்.
அந்த இடத்துல நான் நிக்க தான் செஞ்சேன், சும்மா தான் போனேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட இருக்கு.
போனேன்
அவர் உண்மை உண்மையான குற்றவாளியா குற்றவாளி இல்லையா அப்படிங்கிறதும் தெரியல.
இல்லையா?
ஸோ அதுக்கு அவருக்கு ஆயுள் தண்டனையும் கொடுத்துருக்குறாங்க.
ஆமா
ஸோ அதுவும் ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு.
ஆமா ம் ஆயுள் தண்டனை தாண்டி அதில் நமக்கு சில எவிடன்சஸ் இருந்தது, சிசிடிவி ஃபூட்டேஜ் இருந்தது, அவர் உள்ளே போனது வெளியே வந்ததாகட்டும், இன்னொன்று லைக் நிறைய பிளட் ட்ராப்ஸ் செமன் மேட்ச் ஆனது, ஷூஸில் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
ஆமா,
இங்கே அந்த மாதிரி எந்த ஒரு எவிடன்சஸுமே இல்லை. ஒன்று. இன்னொரு கேஸோட நான் எப்படி ஒப்பிட விரும்புகிறேன் அப்படின்னா, கிரீஷ்மா ஷாரோன் ராஜ் டெத் பெனால்ட்டி கொடுத்த கேஸில், அந்த கேஸ்லையும் அங்கே பெருசாக எவிடன்சஸ் இல்லை. அதாவது அந்த பையன் கொடுத்த டையிங் டிக்ளரேஷன் இருக்குது, அந்த பொண்ணுக்கு அகேன்ஸ்டாக எல்லாமே இருக்கும்போது எஸ்ஓசின்ற ஒரு கான்செப்ட் அங்கே பண்ணியிருப்பாங்க. சீன் ஆஃப் கிரைம் நம்ம பார்த்துருப்போம். அந்த பொண்ணு ஜூஸ் கடை கூட்டிகிட்டு போகிறது, கூட்டிகிட்டு போய் அதாவது கிரைம் சீன் ரீக்ரியேஷன் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம். ஆக்சுவலி என்ன நடந்ததோ அதை அப்படியே பண்ணி காமி அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ மேபி இதில் அந்த மாதிரி அடுத்த கட்ட தேர்ட் டிகிரி டெஸ்டஸ் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை இன்னொரு பெரிய இதில் இதில் ஒரு லேக்காக ஒரு பெரிய ட்ராபேக்காக பார்க்கப்பட்ட கேஸ் வந்து polygraph test, lie detector test. Maybe அதை இதில் கொண்டு வந்தால் கூட நமக்கு அடுத்தடுத்து ஒரு வேலை சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து அவர் எல்லாத்தையும் சொல்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது ஃபர்தர்.
சான்சஸ் இருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
K B G Trips, think holidays, think K B G Trips. For bookings and inquiries, WhatsApp nine six two nine nine one one eight eight nine.